ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. ஓகேவா? TNPSC Group 2A படிக்கிற எல்லாத்துக்குமே வணக்கம். எல்லோரும் நல்லா படிங்க, சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 75 lessons September 14 வரக்கூடிய எக்ஸாமுக்காக டோட்டலாக 75 lessons 7500 questions cover ஆகிற மாதிரி ஜிஎஸ்சில் 75 முக்கியமான பாடங்களை பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், சரிங்களா? இது 9th standard social புக்கில் இருக்குது. இந்த வீடியோ ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நீங்கள் இந்த லெசனை படித்து பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு இந்த லெசன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக படிச்சிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். தமிழின் எழுத்து வடிவம் பார்த்திங்கன்னா தமிழ் பிராமி. 18 மேல் கணக்கு நூல்கள்னால் 8 தொகையும் 10 பாட்டும். கவிதை நயமுடைய படைப்புகளை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஐம்பெருங்காப்பியங்கள். வரலாற்றின் தொடக்க காலம், ஓகேங்களா, மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலம். தமிழ் பிராமி கல்வெட்டுகள் எத்தனைக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இருக்குன்னா 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இருக்குது. மலை குகைகளில் மழைநீர் வழிந்து வெளியேறுவதற்காக போடப்பட்டது தான் கொடுங்கை அல்லது வாரி. பாறை படுக்கை எங்கே இருக்குன்னா புளியங்குளம். தமிழ் பிராமி கல்வெட்டு காணப்படும் பாறை படுக்கை எங்கே இருக்குது? புளியங்குளம். நடுக்கற்கள், ஹீரோ ஸ்டோன்னு சொல்லுவோம். போர்க்களத்தில் வீரமரணம் எய்தவர்களுக்கும் நானிரை கவர்ந்து எய்த மரணமுற்றவர்களுக்காகவும் நடப்படும் கற்கள் தான் நடுக்கற்கள். முல்லை நில மக்களோட செல்வ வளமாக இருப்பது கால்நடைகள். நடுகல் நடப்படுவதற்கான வழிமுறைகளை கூறும் நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம். Okay, right. பாருங்களேன், பொருத்துகளையோ இல்லை கூற்றுகளையோ கேட்டுருவாங்க. தேனி மாவட்டம் புலிமான் கோம்பை தாதப்பட்டியில் இருக்கிறது நடுக்கற்கள். புதுக்கோட்டையில் பொற்பனை கோட்டைங்கிற இடத்துல இருக்குது நடுக்கற்கள். பல்லவர் கால நடுக்கற்கள், ஓகேங்களா, முல்லைத்திணையில் வந்து நடப்பட்டது. அந்த பல்லவர் கால நடுக்கற்களுக்கான சான்று தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள செங்கம். செங்கம். Okay, right. இந்த தேனி மாவட்ட புலிமான் கோம்பை நடுக்கற்களானது எந்த ஆண்டு கண்டறியப்பட்டது கேட்டால் 2006ஆம் ஆண்டு. ஓகேவா? அந்த நடுக்கற்களில் ஒரு வாசகம் இருக்குது, கூடலூர் ஆக்கோல் பெடுத்தீயின் அந்தவன்கள். ஓகேங்களா, ரைட். அரிக்கமேடு, கீழடி, கொடுமணல், அழகன்குளம் இங்கெல்லாம் காணப்பட்டது சுடுமண் களங்கள். ஓகே, சுடுமண் களங்கள். ரைட். இதில் எகிப்தில் உள்ள குசேர் அல்காதிம், பெரனிகே, ஓமனில் உள்ள கோரோரி இங்கேயும் சுடுமண் களம் இருக்குது. சுடுமண் களத்தினாலான கப்பல் உருவம் காணப்படும் இடம் முக்கியமான கொஸ்டின் அழகன்குளம். மேற்காசியாவிலும் ரோமானிய பேரரசிலும் சுடுமண் களங்கள் காணப்பட்டன. சுடுமண் களங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மொழிகள் தமிழிலும் சில மொழிகள் சில இது பார்த்திங்கன்னா பிராகிருதத்திலும் இருக்கும். உரை கிணறு கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு. இந்திய தொல்லியல் துறையால் அகழாய்வு செய்யப்பட்ட ஒரு இடம், முக்கியமான ஒரு இடம் வந்து அரிக்கமேடு. இது எங்கே இருக்குன்னா புதுச்சேரியில். Robert Eric Mortimer Wheeler, J.M. Casal, A Ghosh, Krishnadeva இவங்கெல்லாம் அகழாய்வு செய்த இடம்தான் இந்த அரிக்கமேடு. நெக்ஸ்ட்டு 3 முக்கியமான சட்டங்கள்ப்பா, நல்லா பாருங்கள்.
இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் 1878. இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் 1878. பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூல சட்டம் 1972. ஓகேவா? ரைட். அதுக்கப்புறம் கருவூல பொருட்கள், தொல்லியல் அகழாய்வுகள், எஞ்சிய பொருட்கள் சட்டம் 1958. செதுக்கு வேலைப்பாடு கொண்ட அணிகலன்கள் காணப்பட்ட இடம் பட்டணம். கொடுமணல்லையும் போடி நாயக்கன், நெக்ஸ்டெல்லாம் காயின்ஸ் பார்க்க போகிறோம். கொடுமணல்லையும் போடி நாயக்கனூர்லையும் முத்திரை பொறித்த நாணயங்கள் இருந்துச்சு. ரைட்டுங்களா? ஸோ நாணயங்களை வெளியிட்ட ஃபஸ்ட்டு சேரரசர் யாருன்னு கேட்டிங்கன்னா சேரல் இரும்பொறை. ஓகேவாப்பா? உங்களுக்கு தெரியும் இல்லையா, நவீன நாணய முறையின் தந்தை நம்ம யாரை சொல்லுவோம்? ஷெர்ஷா. ரூபாய்க்கான சின்னத்தை யார் வடிவமைத்தார்னா டிபி உதயகுமார். கிளியருங்களா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரோமானிய நாணயங்கள் செறிந்து காணப்படும் இடம் கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு நம்ம எதை சொல்லுவோம்? கோயம்புத்தூர். பம்ப் சிட்டின்னு நம்ம எதை சொல்லுவோம்? கோயம்புத்தூர். கட்டி வடிவிலான தங்க நாணயங்கள் அல்லது வெள்ளி நாணயங்களை வெள்ளி உலோகங்களை என்ன சொல்லுவோம்னா புல்லியன். தொடக்க காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா முத்திரைகள் இருக்கும், அதில் எண்ணற்ற குறியீடுகள் இருக்கும். சாணக்கியர் அல்லது கௌடில்யர் எழுதிய நூல் தான் அர்த்த சாஸ்திரம். பாண்டிய மன்னர்களை பற்றி எழுதின நூல் தான் பாண்டிய காவாடகா. புத்த சமயத்தை பற்றி பாலி மொழி எழுதப்பட்ட இலங்கையில் எழுதப்பட்ட நூல் தான் மகாவம்சம். இந்த மகாவம்சம் நூலில் தான் வணிகர்கள், குதிரை வணிகர்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. எரித்திரேய கடலின் பெரிப்ளஸ் என்பது கிரேக்க நூல். பெரிப்ளஸ் என்பது கடல் வழிகாட்டி. Okay, right. இயற்கை வரலாறு, ஓகேங்களா, பிளினி எழுதியிருப்பார். இது வந்து ஒரு லத்தீன் மொழி நூல். இது ரோமானிய பேரரசோட இயற்கை வரலாறு சொல்லுது. இந்த நூலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓசிலஸில் வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஓசிலஸுங்கிற நாட்டில் பருவக்காற்று சரியாக வீசு 40 நாள் என்ன ஆயிரும், இந்தியா வந்துருஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ரைட். கேரள கடற்கரையில் பக்காரைங்கிற துறைமுகத்தை பற்றி இந்த நூலில் சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று பாருங்களேன். மிளகு வணிகத்தால் ரோமானிய செல்வம் வந்து கரைந்து போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? யார் சொல்கிறாருன்னா பிளினி வந்து சொல்கிறார். இது எந்த நூலில் இருக்குன்னா இயற்கை வரலாறு. ரோமானிய பேரரசின் புவியியல் அமைப்பு பற்றி குறிப்பிடும் நூல் ரோமானிய பேரரசின் எல்லைகளை பற்றி குறிப்பிடும் நூல் புவியியல் அமைப்பு. அந்த புவியியல் அமைப்புங்கிற நூல் எழுதினவர் தாலமி. ரோமானிய பேரரசோட சாலைகள் பற்றி குறிப்பிடுவது பியூட்டிங்கேரியன் அட்டவணை. டேஃப்ரஃபோன் அப்படிங்கிறது இலங்கையும் முசிறியை பற்றி முசிறிசனும் சொல்கிறாங்க. தென்னிந்திய வரலாற்றின் சிறப்புமிக்க காலம் சங்க காலம். அசோகருடைய கல்வெட்டுகள் வந்து என்னன்னு இருக்குன்னா அசோகன் பிராமி. திணை என்ற கருத்து எந்த நூலில் ஃபஸ்ட் இடம்பெற்றிருக்குன்னா தொல்காப்பியம்.
எப்பா இது ஒரு முக்கியமான பாடம்ப்பா, சரிங்களா? ரைட். ஐந்திணைகள் தெரியும்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறுநில மன்னர்களை வேளியர்கள்னு சொல்லுவாங்க. யானை, அங்குசம், வில்லம்பு சேரர்கள், சேரர் நாணயத்தில் இருக்கிறது. அசோகர் கல்வெட்டில் சேரர்கள் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறார்? கேரள புத்திரர்கள். சேரர்களின் ஹெட் குவார்ட்டர்ஸ் வஞ்சி, துறைமுகம் பார்த்திங்கன்னா முசிறி, தொண்டி. சேரர்கள் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு புகழூர். சேரர்கள் பற்றி குறிப்பிடும் நூல் பதிற்று 10. அதில் எத்தனை சேரரசர் கேட்டால் 8. சேரரசர்கள் பற்றி சேரரசர்களோட மாலை பனம்பூ மாலை. கண்ணகிக்கு கோயில் கட்டியவர் யாருன்னா சேர செங்குட்டுவன். சோழர்களின் தலைநகரம் உறையூர். சோழர்களின் துறைமுகம் பார்த்திங்கன்னா பூம்புகார் மற்றும் காவிரி பூம்பட்டினம். ஓகே, இந்த பூம்புகார்லையும் பூம்புகார் எனப்படும் காவிரி பூம்பட்டினத்தில் வணிகம் நடந்தது குறிப்பிடும் நூல் தான் பட்டினப்பாலை சிலப்பதிகாரம். பட்டினப்பாலை நமக்கு தெரியும், கடியூர் உருத்திரங்கண்ணனார் வந்து இயற்றியிருப்பார். பிற்கால சோழர்கள் உச்சநிலை அடைந்தது கரிகால சோழனின் காலம். ஓகே, சோழர்கள் சதுர வடிவிலான நாணயங்களை வெளியிட்டனர். தமிழ்ச்சங்கம் அமைக்கும் முறை யார் காலத்தில் தோன்றியது? பாண்டியர்கள். மாங்குளம் முக்கியமான கேள்வி. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுகிறது கேட்டால் பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியர்களின் சின்னம் மீன். உப்பு விற்பவர்கள் உமணர். ஆதிச்சநல்லூரிலையும் பொருந்தல்லையும் தாலிகளுடன் கூடிய நெல் ஆனது காணப்பட்டது. காடுகளில் இடம் விட்டு இடம் சென்று சாகுபடி செய்கிறது முறைக்கு பேர் தான் புனம். இரும்பு உருக்கு தொழில் நடைபெற்ற இடம் பார்த்திங்கன்னா கொடுமணல் மற்றும் குட்டூர். இரும்பு வாள்கள் எங்கே காணப்பட்டதுன்னா புதுச்சேரி. பொன்னை உருக்கும் தொழில் காணப்பட்ட இடம் பட்டணம். பட்டணம் எங்கன்னா கேரளா. கண்ணாடி மணி செய்யும் தொழிலகம் காணப்பட்ட இடம் அரிக்கமேடு. நெல்மணிகளை பதித்து சுடுமண்ணால் ஆன அச்சு கீழடி. நூல் நூற்கும் கதிர், துண்டு துணி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்ட இடம் கொடுமணல். தமிழகத்தில் துணி நெய்யப்பட்டது குறித்து நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிப்ளஸ். வணிகர்கள் என்னென்னு அழைக்கப்பட்டனர்னா வணிகன் நிகமா. பெருங்கற்காலத்தைச் சேர்ந்த வெண்கல கிண்ணம் எங்கே கிடச்சிச்சுன்னா புதுச்சேரியில் ஆரோவில். செம்மணி கற்களாலான வெண்கல புலி எங்கன்னு கேட்டிங்கன்னா கொடுமணல். யவனர்கள் பார்த்திங்கன்னா கிரேக்கத்தில் உள்ள ஒரு பகுதியான அயோனியா அப்படிங்கிறதுலேருந்து தான் அந்த யவனங்கிற பேர் வந்துச்சு. 7.5 கிலோ மிளகு, தேக்கு மரப்பலகை துண்டு, 7.5 கிலோ மிளகு இருந்த பானை, தேக்கு மரப்பலகை துண்டு இதெல்லாம் வந்து எந்த இடத்துல இருந்துச்சுன்னா எகிப்தில் உள்ள பெரனிக்கேங்கிற இடத்துல. 3 சுடுமண் பாறை துண்டுகள் எங்கே இருந்ததுன்னா எகிப்தில் உள்ள குசேர் அல் காதிம்ங்கிற இடத்துல. பெரும் பத்தன் கல் அப்படிங்கிறதுனா தங்கத்தை உரைக்கும் கல். ஐந்திணைக்கும் உரிய வழிபாட்டு கடவுளை பற்றி குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். சமயம் சார்ந்த இந்த நடனத்துக்கு பேர் தான் வெறியாற்றம். பதிற்றுப்பத்தில் குறிப்பிடப்படும் சேரரசர் 8. 300க்கும் மேற்பட்ட மட்கல பொறிப்பு எங்கே காணப்படுதுன்னா எந்த இடத்துலனா கொடுமணல்ல. அந்த கொடுமணல்ல வேறு என்னென்ன சார் இருக்குன்னா பெருங்கற்கால கல்லறை, குதிரை சேனை இரும்பு வளையம், மனித எலும்பு கூடு, செம்மணி கல். ஓகே ரைட், முடிக்க போகிறோங்க.
அடுத்து லாஸ்ட்டாக கீழடி. அந்த மதுரைக்கு அருகே இல்லை சிலைமான் என்ற ஊருக்கு அருகே உள்ளது அந்த கீழடி. அங்கே அகழாய்வார்கள் அமைச்ச இடத்துக்கு பேர் தான் பள்ளிச்சந்தை திடல். கண்ணுக்கு மைத்திட்டும் செம்பு கம்பி எங்கே கிடச்சதுன்னா கீழடி. படிகத்தாலான காதணி, செங்கல் கட்டுமானம், செங்கல் தொட்டி இதெல்லாம் எங்கே இருந்ததுன்னா கீழடி. மேலை நாடுக்கும் கீழே நாடுகளுக்கும் வணிக தொடர்பு நடைபெற்ற செய்தியை குறிப்பிடும் நூல் பட்டணம். அது எங்கன்னா கேரளா. மேற்காசிய பானை ஓடு, பச்சை கலந்த நீலவண்ண பூச்சு, செதுக்கு மணி, ஒரே மரத்தாலான படகின் பகுதி, தங்க அணிகலன்கள் இதெல்லாம் எங்கே காணப்பட்டுச்சுன்னா பட்டணம்ங்க. நண்பர்களே, இதில் கிட்டத்தட்ட 100 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். 75 லெசனையும் முடிச்சிடுங்க. Thank you.